எண்ணெய் அது நல்ல இளம் கீரையாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் அந்த முள்ளெல்லாம் எடுக்க வேண்டாம், கையில் குத்திரும். அப்படியே லேசாக அலம்பிட்டு வடிகட்டிட்டு வாணலியில் எண்ணெயை விட்டு கால் ஒரு இல்லை இருபதும் அறுபதும் போட்டி, இருபது அறுபதும் நீயா நானா போட்டி.
இருபதுலயே வருதே.
இருபது வயசுக்காரங்களும் ஐயோ என்னால் கீழே உட்காந்துருக்க முடியல, காலால் ஒரு துணி எடுக்கிறாங்க இப்போல்லாம். அவங்களே பிடிக்காதவங்களே வெங்காயம் உருளைக்கிழங்கு தான் மெயினாக எல்லோரும் சாப்பிட்றது. இந்த வெங்காயத்தையும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தோசையை வச்சு மேலே பச்சை வெங்காயத்தை தூவி விடுங்க.
ஆனியன் ஊத்தாப்பம்.
ஆமாம், இல்லைன்னா அப்புறத்து வந்து என்ன பண்ணலான்னா அதுவும் கசக்கும், அந்த கீரையும் கசக்கும், அதையும் சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால் என்ன பண்ணுறது, வெள்ளாரி வாணலி எண்ணெய் விடுறது, அதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், தேங்காய் பஜ்ஜி, அதான் இதுக்கெல்லாம் சரியான சமையல்லையே ஜோடி ஜோடி சமையல்லே இருக்குது.
ஆ.
இது எதுக்கு இது பூரி உருளைக்கிழங்கு மசா அப்படி சொல்கிறாங்க இல்லையா, பூரி மசால், மசாலா தோசை, உருளணும். மாங்காய் வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சுருது, நல்லா மிக்சியில் பொடி பண்ணி, அதான் மாங்காய் பொடி. ஏதாவது புளிப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அம்சூர் பொடின்னு கடையெல்லாம் வராங்க இப்போல்லாம்.
ஆமா.
நாங்கள்லாம் மாங்காய் பொடி பொடி பண்ணி சொல்கிறோம்.
வணக்கம் மக்களே, welcome to King T V. So நிறைய டிஃப்ரெண்டான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான பதிவுகள் வந்து நமக்கு நங்கநல்லூர் மாமி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மெமரி பவர் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. குழந்தைங்களுக்கு வருதுன்னா ஓகே அப்படின்னு சொல்லலாம். பட் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு, மல்டிபிள் ஒர்க் எல்லாம் பண்றதுனால நமக்கு நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியல. ஓகே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி நமக்கு மாமி சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மூட்டு வலி இல்லாத ஆட்களே சொல்ல முடியாது. ஒரு காலத்துல அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு தான் வந்து மூட்டு வலி பிரச்சனைகள்லாம் வரும். பட் இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு மூட்டு வலி சீக்கிரமாவே வந்துருது. ஸோ மூட்டு வலிக்கும் நிறைய விஷயங்கள் டிப்ஸ் கொடுக்க போறாங்க. அண்ட் அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ப்ராப்பர் ஹெல்த்துக்கு வந்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு சட்னியும் நமக்கு சொல்ல போறாங்க. ரொம்பவே கேட்க ஆசையா இருக்கு, ஆர்வமாவும் இருக்கு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வணக்கம் மாமி.
வணக்கம். இப்போ வந்து ஒரு thuthuvalai இருக்குது. thuthuvalaiங்கிற சே கீரை வந்து எல்லா வீட்லேயும் கிராமத்தில் கொல்லையில் வேலி பூரா படர்ந்துருக்கும். அதில் முள் இருக்கும். thuthuvalai கீரைங்கிறது வந்து முள் இருக்கும் அதில். ஆனால் முள் இருந்தால் கூட பலாப்பழத்தில் கூட தான் முள் இருக்கும், மலா சொல்ல உள்ள திரிக்கிறதோ இல்லையோ, அது மாதிரி thuthuvalai முள் இருந்தாலும் அந்த thuthuvalai கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த thuthuvalai ஜாக்கிரதையாக கத்திரிக்கோளால் கட் பண்ணிக்கோ. கடையிலலாம் உரம் வாங்கி கட் பண்ணிவிட்டு அது எண்ணெய், அது நல்ல இளம் கீரையாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் அந்த முள்ளெல்லாம் எடுக்க வேண்டாம், கையில் குத்திரும். அப்படியே லேசாக அலம்பிட்டு வடிகட்டிட்டு வாணலியில் எண்ணெயை விட்டு ரெண்டு பூண்டு பல், ஒரு சின்னதாக ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டு அதோடு என்ன பண்ணலான்னாக்கா, நம்ம பிரண்டை கொழுந்தாக இருக்கும்.
பிரண்டை.
பிரண்டை ரொம்ப உடம்புக்கு நல்லது. பிரண்டை வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்ல ஜீரண சக்தி, டைஜஷனாக எல்லாத்துக்கும் நல்லது. இந்த thuthuvalaiயோட ரெண்டு பிரண்டை கொழுந்து, ரெண்டு பிரண்டை கொழுந்து, ரெண்டு பூண்டு பல், ஒரு சின்னதாக ஒரு இஞ்சி, இந்த thuthuvalai எல்லாத்தையும் எண்ணெயை விட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு மிளகா வத்தல், ஒரு மிளகா, ஏன்னா உரப்புக்கு வந்து கொஞ்சம் நம்ம இஞ்சி இருக்குது, இந்த கொஞ்சம் உரப்பு போடணுன்னாக்கா ரெண்டு மிளகு போட்டுங்க.
ம்.
ரெண்டு மிளகு, ரெண்டு மொ ஒரே ஒரு மிளகாத்தூள் போட்டு உப்பையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சி அரைச்சிட்டு தயிர், புளிக்காத தயிரை எடுத்துங்க. புளிக்காத தயிரை எடுத்து அதில் குழப்பிடுங்க கெட்டியாக சட்னி மாதிரி. அதில் கடுகையும் உளுத்தம் பருப்பையும் தாளித்து போட்டுங்க. பொடியாக கொத்தமல்லி கட் பண்ணி போடுங்க. எல்லாத்துக்கும் தோசைக்கா சப்பாத்திக்கா எல்லாத்துக்கும் சூப் கெட்டி சட்னியாக வச்சுக்கோங்க.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிடலாம்.
சொல்லும் போதே வாய் ஊறுதே மாமி.
அப்படியே இதில் எல்லாமே சேர்ந்துருக்கும் உங்களுக்கு.
ம்.
thuthuvalai கீரை, பிரண்டை, பூண்டு, இஞ்சி, மிளகு, மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்துருக்கு. உப்பு போட்டு கொஞ்சம் தக்காளி, புளிப்புக்கும் கொஞ்சம் தக்காளி, புளி வேண்டாம், ஒரே ஒரு பாதி தக்காளி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி கெட்டியாக அரைச்சி புளிக்காத தயிரில் குழப்பி உப்பு போட்டு கடுகும் உளுத்தம் பருப்பும் தாளித்து கொட்டிட்டு தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எதுக்கு வேணாலும் எப்போ பார்த்தாலும் தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, எல்லாம் தக்காளி சட்னி, எத்தனையோ சட்னியாக இருக்கணும் இல்லையா? இது வித்தியாசமாக ஒரு thuthuvalai சட்னி.
ம்.
thuthuvalaiயில இப்போ எல்லா பழமுதிர் சோலையில் கடையிலலாம் எல்லா கீரை காரியெலாம் சொல்லி வச்சா கிடைக்கிறது. இந்த பழமுதிர் சோலை ஒன்று இருக்குது, அதில் தான் கிடைக்காத சாமானே கிடையாது. அம்மா அப்பாவை தவிர்த்து பாக்கி எல்லாம் கிடைக்கும். அங்கே அங்கே போன எல்லாம் அங்கே எல்லாம் கிடைக்காத சீசன் பழங்கள்லாம் கூட கிடைக்கிறது.
<laughs> ஆ.
விலை கொஞ்சம் கூட இருந்தால் கூட இந்த சீசனில் மாம்பழமா, இந்த சீசனில் பலா சொல்லாமல் போவோம், அத்தனை சாமான் கிடைக்குதுங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னா அங்கே போனால் போகிறோம், கிடச்சிரும். அங்கே இல்லைன்னா அப்புறம் எங்கேயுமே இல்லை.
ம்.
அந்த மாதிரி ஒரு கடை இருக்கணும். அதில் போய் இந்த thuthuvalai கீரை, முடக்கி தாங்கீரை, எல்லா கீரையும் விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஒரு சட்னி வித்தியாசமாக ஒரு தோசைக்கு இந்த சட்னி போர் அடிக்கிறது போல இந்த சட்னி அரைக்கலாம், ரொம்ப நல்லது அது thuthuvalai சட்னி.
அடேங்கப்பா! ஆ. I think எல்லாருக்குமே ரொம்ப ஆசையா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற ஸ்டைலே வந்து வித்தியாசமா இருக்கு. ஓகே, இது வந்து உடம்பு ஹெல்த்துக்கு.
ஆமாம்,
அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மூட்டு வலி வருது இல்ல மாமி, அதுக்கு ஏதாவது சொல்ல முடியும்?
இந்த thuthuvalai வந்து சளியெல்லாம் குறைக்கும்.
ம்.
சளி இல்லாமல் நம்மளால இந்த இது சளிக்கும், பிரண்டை வந்து ஜீரண சக்தி ஆகிடும். இது ரெண்டு பர்பஸ் இருக்குது இல்லை, டூ இன் ஒன் மாதிரி ரெண்டும் பண்ணிக்கலாம் அதை.
அடேங்கப்பா!
சரியா? இப்போ வந்து நம்ம காலை வலிக்கிறது.
அடுத்து மூட்டு வலி
இப்போ அறுபதுக்கு தான் கால் வருங்க இல்லை, இருபதும் அறுபதும் போட்டி.
இருபதுலயே வருதே
இருபது அறுபதும் நீயா நானா போட்டி. இருபது வயசுக்காரங்களும் ஐயோ என்னால் கீழே உட்காந்துருக்க முடியல, காலால் ஒரு துணி எடுக்கிறாங்க இப்போல்லாம். கீழே ஒரு பொருள் ஒன்று தான் காலால் இடிக்கு தான் தூக்குறாங்க இப்போல்லாம்.
மாமி, அது சோம்பேறித்தனம்.
பார்த்துருக்கீங்களா? சோம்பேறித்தனம் பாதி. கால் வலிக்கிறது உட்காண்டா எழுந்து கீழே யாரும் உட்கார பழக்கமே போயிடுத்து இப்போல்லாம் தான். வீட்டுக்கு போனோட்டியோட மியூசிக்கு சேர் மாதிரி எல்லாரும் சேரை தான் தேடுறாங்க.
காலால எடுக்கிறாங்க.
எங்கே உட்காரலாம், சோஃபா இருக்கா, சேர் இருக்கா, யாரும் வந்தோடனே டக்குன்னு கீழே உட்காராங்களோ உட்கார கிடையாது. அப்போல்லாம் வந்தோடனே எல்லாரையும் கீழே காய் போட்டு உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லுவோம். அதெல்லாம் இப்போ போச்சு. வந்தோடனேயும் சேர் இருக்கா, இல்லாட்டி நிறைய பேர் இன்றைக்கி வராங்களாம், பக்கத்துக்கு நான் சேர் வாங்கி போடணுங்கிற அளவு ஆகி போச்சு.
சோஃபா இருக்கா?
இப்போ கீழே உட்காருங்கிற பழக்கமே போயிடுதுனால சாப்பிட எல்லாரும் வட்டம் கட்டி உட்காந்து தான் சாப்பிடுவோம். இப்போல்லாம் டைனிங் டேபிள் four seater six seater உட்காந்து உட்காந்து தான் சாப்பிட்றது.
ஆமா. S.
இப்போ அப்படியே ஆகிப்போச்சு.
<laughs>
அதனால் இந்த முட்டி வலி வராததுக்கு காரணம் என்னென்னா, முடக்கித்தாங்கீரைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த கீரை பேரே நிறைய பேருக்கு தெரியாது.
முடக்கத்தான்.
முடக்கத்தாங்கீரைன்னு கொள்ளையிலலாம் படர்ந்து கிடக்கும் வேலி பூரா அது முடக்கித்தாங்கீரை. முடக்கு வாதம் வந்தவங்களாம் அந்த கீரையை வாங்கி சாப்பிடுவாங்க. அதோடலாம் வாத நாராயண கீரைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ரெண்டு கீரை இருக்குது. வாத நாராயண கீரைன்னு ஒன்று இருக்குது, முடக்கித்தாங்கீரைன்னு ரெண்டு கீரை இருக்குது. அந்த முடக்கித்தாங்கீரையை வாங்கினா கொடியாக படரும் இலை இல்லையா, அந்த ஜாதி பூ பூக்குள்ளையா அந்த செடி மாதிரி இருக்கும் அந்த இலை.
ஆமா.
நிறைய பேருக்கு கடையிலலாம் கேட்டால் சொல்லுவோம், கீரைக்காரங்களும் கட்டாயம் தெரியும். அதை வாங்கிட்டு கொஞ்சமாக புழுங்கரிசி ஊற வச்சுங்க. ஒரு இரநூறு கிராம் புழுங்கரிசி, அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கருப்பு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுங்க.
ம். ம்.
கருப்பு உளுந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு பால் கரண்டி கருப்பு உளுந்தையும் போட்டு கொஞ்சம் பூண்டு பல்லையும் போட்டு ஒரு தக்காளி போட்டு நைஸாக வழ வழ வழன்னு தோசை பார்த்து அரைச்சிருங்க. இந்த முடக்கி தாங்கீரையை லேசாக எண்ணெய் விட்டு வதக்கி அதையும் போட்டு அரைச்சிருங்க. அந்த மாவோட வதக்கலைன்னா ஒரு மாதிரி கசப்பு அடிக்கும். அந்த கீரை கொஞ்சம் கசப்பு இருக்கும் அதில்.
ம்.
அதனால் என்ன ஆ பச்சை வாசனை.
பச்சை வாசனை அடிக்குமோ?
அதனால் லேசாக வதக்கிட்டு நல்லா கீரையை ஆஞ்சு அலம்பிட்டு லேசாக எண்ணெய் விட்டு வதக்கி அரிசி உளுந்து வெந்தயம் இந்த முடக்கி தாங்கீரை, ஒரு பீஸ் இஞ்சி, ரெண்டு பூண்டு புல், ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு மிளகு, ஒரு மிளகா வத்த எல்லாத்தையும் கொஞ்சம் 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 போடுங்க. எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்துரும் அதில். ஏன்னா மிளகும் சேர்ந்துரும், மிளகாத்தூள் சேர்ந்துரும், மிளகாத்தூள் சேர்ந்துரும், இஞ்சி சேர்ந்துரும், பூண்டு சேர்ந்துரும், வாசனையாக இருக்கும். இந்த கசப்போட குணமே மாறி போயிடும். பருப்பு வேண்டாம், கருப்பு உளுந்து இருக்குது, வெந்தயம் இருக்குது, பு புழுங்கரிசி இட்லி அரிசி எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக தோசை பார்த்துக்க அரைச்சிட்டு நல்லா நெய்யோ எண்ணெயோ விட்டு சின்ன சின்னதாக ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிடுங்க.
ம்.
ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி ப்ளைனாக ஊற்றி வேணாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பொடியாக வெங்காயத்தை நறுக்கி போட்டுருங்க. வெங்காயத்தை நறுக்கி அந்த மாவோட கலந்துட்டு சின்ன சின்னதாக ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி வெங்காய வாசனை இந்த கசப்பே தெரியாது.
ஓ!
வெங்காயம் சாப்பிடாதவங்களே பிடிக்காதவங்களே வெங்காயம் உருளைக்கிழங்கு தான் மெயினாக எல்லோரும் சாப்பிட்றது. இந்த வெங்காயத்தையும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தோசையை வறுத்து மேலே பச்சை வெங்காயத்தை தூவி விடுங்க.
ஆனியன் ஊத்தாப்பம்.
ஆமாம், இல்லைன்னா இட்லி பொடி, பொடி தோசை தான் இப்போ ஃபேமஸாக இருக்கா, இட்லி பொடியை மேலே தூவி விட்ருங்க லேசாக. சூப்பரான ஊத்தப்பம் அது முடக்கித்தான் தோசை ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அது கசப்பே தெரியாது. இதை அந்த மாதிரி பண்ணிடலாம். ஊத்தப்பமாக ஊற்றிக்கலாம். இல்லை மெலிசாக வேண்டாம் வெ வெங்காயம் சேர்த்துக்க மாட்டேன்னாங்கன்னா பல்லு கடிக்க முடியாது வயசானா வேண்டாம்னா வெறும் தோசையாக ஊற்றிக்கலாம். இல்லை நீ சின்ன குழந்தைகளுக்கு அழகாக ஊற்றிடலாம். இல்லை அது குழிப்பு நேர கல்லில் கூட ஊற்றி குழிப்பு நேரம் மாதிரி ஊற்றி கொடுத்துடலாம். நம்ம எப்படி வேணாலும் சாப்பிடாதவங்களும் சாப்பிட வைக்கணும். புதுமையை விரும்பாதவளே கிடையாது வச்சுக்கோங்க.
ஓஹோ!
எல்லாத்துக்கும் புதுசுக்குன்னு வர எல்லாருக்கும் புதுமையை தான் ரொம்ப பிடிக்குது. அது மாதிரி என்ன பண்ணலான்னா இதே மாதிரி பழமையை போற்றுவோம், புதுமையை வரவேற்போம்.
போதும். அடேங்கப்பா!
அதனால் ஜம்முன்னு நம்ம பழமைக்கும் மதிப்பு கொடுக்கணும். உடம்பும் நல்லா வீணாக போகக்கூடாது. எப்படியா சாப்பிட வைக்கணும், அதுதான் நம்மளோட பர்பஸு.
ம்.
எப்படி கொடுத்தா அவங்கள சாப்பிட வைக்கலாம். முடக்கிட்டாங்கன்னா அது எனக்கு தெரியவே தெ தெரியாதா, இது சூப்பராக இருக்கும். அது கசக்குன்னே சொல்லிடக்கூடாது. இப்படி மாற்றி கொடுத்துட்டாக்கா சாப்பிட்றாங்க.
ஓகே.
மாற்றி ஏமாற்றி கொடுத்துடலாம்.
மாத்தி ஏமாத்தி. நீங்க சொல்றத வச்சு யாரும் ஏமாத்த வேணாம்.
ஜம்முன்னு இருக்கும், ஜம்முன்னு இருக்கும் அது.
நீங்க சொல்ற மாரி பண்ணாலே டேஸ்டா இருக்கும். சரி, உங்கள மாரி எப்படி நல்லா மெமரி பவரோட இருக்கிறது? அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ்?
எல்லாம் வல்லாரை கீரைன்னு இப்போ எல்லாம் கடையில் போனால் வல்லாரை கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது.
எல்லோரும் இப்போ எல்லாரும் கேப்சூல், மெமரி கேப்சூல் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த காலத்து தான் எல்லா கொல்லையிலெல்லாம் கடந்து, அந்த காலத்தில் கொல்லையில் இல்லாத கீரையே கிடையாது.
ம்.
வேலைக்கீரைன்னு ஒன்று இருக்கும், thuthuvalai கீரை இருக்கும், முடக்கத்தாங்கீரை இருக்கும், பிரண்டை இருக்கும், கருவேப்பிலை இருக்கும், முருங்கைக்கீரை இருக்கும், பலவிதமான மணத்தக்காளி கீரை, அரைக்கீரை, முளைக்கீரைன்னு கொல்லையில் கிராமத்து தோட்டத்துலலாம் வளர்ந்து சாப்பிட்றது எங்கள் உடம்புலாம் இப்போ இப்படி இருக்குது இவ்வளோ வயசுக்கும். இந்த வல்லாரைக்கீரை எல்லா குளத்தங்காலையும் வல்லாரைக்கீரை போடும்.
ஆ.
அப்புறம் வந்து என்ன பண்ணலான்னா அதுவும் கசக்கும், அந்த கீரையும் கசக்கும், அதையும் சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால் என்ன பண்ணுறது, வல்லாரைக்கீரை வாணலியில் எண்ணெய் விடுறது, அதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், மிளகு, மிளகாத்தூள், பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கணும் நல்லா.
ம்.
அப்போ அந்த கசப்பே போயிடும். வல்லாரைக்கீரையை போடணும், ரெண்டு பிரண்டை துண்டையும் போடணும். கொழுந்தாக தான் போடணும். பிரண்டை போட்டால் நார் நாராக இருக்கும்.
ம்.
பிரண்டை கொழுந்தாக போடணும். கொழுந்தாக கட் பண்ணி ஒரு பிடிச்சபடி வல்லாரைக்கீரை ஒரு பத்து பிரண்டை தூள் பிஞ்சு கொழுந்தோடு இருக்கும், அந்த இலையோடையே கூட போடலாம். கொஞ்சம் தேங்காய் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கிறது, ரெண்டு மிளகு, ரெண்டு பூண்டு பல், ஒரு இஞ்சி, ஒரு மிளகாத்தூள் எல்லாத்தையும் எண்ணெயை விட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சமாக புளி, கொஞ்சம் புளியை சேர்த்து நைஸாக அரைச்சணும். அரைச்சாச்சுன்னாக்கா உப்பை போட்டு கலந்து அப்படியே தொகையிலாக்கிடலாம். அதை சூடான சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு அப்பளம் சுட்ட அப்பளம், வத்த குழம்பு சுட்ட அப்பளங்கிற மாதிரி தொகையிலும் சுட்ட அப்பளமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இதே மாதிரி பிசைஞ்சு அப்பளம். அதுக்கு நம்ம ஏதாவது தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த முடக்கி தங்கிற பச்சடி கூட பண்ணி ஏதோ ஒரு பச்சடி பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காயை பொடியாக நறுக்கி போட்டு ஒரு பச்சடி பண்ணிக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி வெறும் தொகையில் சா சாப்பிடாம சைட் டிஷ் யாரும் வேணுமோனோ அது மாதிரி வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, நெல்லிக்காயை வாங்கி, நெல்லிக்காய் சீசனாக இருக்கப்போ நெல்லிக்காயை நல்லா அரைச்சி நல்லா பொடி பொடியாக நறுக்கி விட்டு நல்லா பச்சை மிளகாய் இஞ்சியும் போட்டு அரைச்சி தயிரில் குழப்பி தாளித்து கொட்டி கடுகு ஜீரகம் உளுத்தம் பருப்பு தாளித்து நெல்லிக்காய் பச்சடி.
ம். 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 அப்படியா?
ஆமாம், நெல்லிக்காய் தயிர் பச்சடி. இந்த துவையல் சாதத்துக்கும் நெல்லிக்காய் தயிர் பச்சடி ரொம்ப சூப்பரான காம்பினேஷன்.
ஆனா தொண்டெல்லாம் பிடிக்காது.
பிடிக்காது, ரொம்ப நல்லா இருக்கும் இது. அதான் வேதி இதுலேயே மருந்தெல்லாம் இருக்கே, அவர் எப்படி தொண்டை பிடிக்கும், பிடிக்காது.
ம். மாமி, இந்த நெல்லிக்காய் பச்சடி சொன்னீங்கல்ல, அதுல இந்த மாங்காய் பச்சடி எப்படி பண்றது மாமி?
மாங்காய் பச்சடி மட்டும் ரொம்ப ஈஸி. மாங்காய் நல்லா மாங்காய் பல விதமாக பண்ணுறதா, மாவோடு ஊறுகாய் பண்ணுறோம், மாங்காய் மாம்பழத்தை புழிஞ்சு வெயில காய வச்சு மாம்பழம் ஜாம் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ மாங்காய் பச்சடி மாங்காயை ஒட்டு மா புளிப்பு இல்லாத மாங்காய் வாங்கணும். தோலை சீவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு லேசாக வேக விட்டணும். வேக விட்டுட்டு என்ன பண்ணாலும் கொஞ்சோண்டு தேங்காய், ஒரே பச்சை மிளகா நைஸாக மிக்சியில் அரைக்கணும். இந்த மாங்காய் வேக வச்சிருக்குள்ளே அதில் போடணும். வெல்லத்தை போட்டணும்.
ம்.
போட்டால் அந்த புளிப்பு, திதிப்பு, உரப்பு மூணும் சேர்ந்து இருக்கும். அப்படியே இதில் போட்டு கடுகும் உளுத்தம் பருப்பும் தாளித்து கொட்டிடணும்.
ம்.
மாங்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். அது துவையல் சாத்துக்கும் இந்த மாங்காய் பச்சடி, இந்த பொரிச்ச குழம்பு வச்சாங்கன்னா இந்த மாங்காய் பச்சடி அதான் இதுக்கெல்லாம் சரியான சமையல்லையே ஜோடி ஜோடி சமையல்னே இருக்குது.
ம். ஆ.
இது எதுக்கு இது பூரி உருளைக்கிழங்கு மசா அப்படி சொல்கிறாங்க இல்லையா, பூரி மசால், மசாலா தோசை, உருளைக்கிழங்கு சாம்பார் உருளைக்கிழங்கு கறி, நிறைய ஜோடி சேர்க்குறோம் சமையலுக்கு.
சாம்பார் உருளைக்கிழங்கு,
இதுதான் காம்பினேஷன் காம்பினேஷன்ட்டு. அது மாதிரி இதுலேயும் ஜோடி பொரிச்ச குழம்புக்கும் இந்த மாங்காய் பச்சடியும்.
ம்.
பருப்பு இல்லாமல் ஒரு பொரிச்ச குழம்பு வச்சோன்னா உடனே மாங்காய் பச்சடி புளிப்பாக இருக்கு, மாங்காய் பச்சடி இது ரொம்ப நல்லா இருக்கும். மாங்காய் சீசனில் மாங்காய் வந்து பல விதமாக பயன்படுத்தலாம். மாங்கொட்டையை நறுக்கி உப்பு போட்டு பெசரிக்காய் வச்சு மாங்கொட்டை போட்டு வச்சுக்க, மாங்கொட்டை குழம்பு வைக்கிறதுக்கு மாங்காய் பச்சடி, மாவடு, அவக்காய் மாங்காய். மாங்காயில் எத்தனை யூஸ் பண்ணுறோம். மாங்காய் நறுக்கி பசரிக்கிறது. மாங்காய் பிடிக்காதவங்களே கிடையாதே.
ம்.
மாங்காய் அடித்து கதவுல உடச்சி உப்பு போட்டு சாப்பிட்றது அதெல்லாம் அப்போ அந்த காலத்தில்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி மாங்காயெல்லாம் பல விதமாக பண்ணி மா மாங்காயை காய வச்சு இவ்வளோ மாங்காய் காய்ச்சிட்டு என்ன பண்ண தெரியலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போல்லாம் ஆம்சூர் பொடின்னு விற்கிறானோ, மாங்காய் வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சுருது, நல்லா மிக்சியில் பொடி பண்ணி, அதான் மாங்காய் பொடி. ஏதாவது புளிப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஆம்சூர் பொடின்னு கடையெல்லாம் வராங்க இப்போல்லாம்.
ம். ஆமா.
நாங்கள்லாம் மாங்காய் பொடி பொடி பண்ணி சொல்கிறோம். அந்த மாங்காய் பொடி எடுத்துக்கலாம். பச்சடி பண்ணனோட இதை கரைச்சி விட்டு வெல்லத்தை போட்டு கட்டி மாங்காய் பொடி பண்ணலாம். அது மாதிரி மாங்காயெல்லாம் பல விதமாக பண்ணி வச்சுக்கலாம்.
அடேங்கப்பா.
மாங்காய் நிறையா காய்ச்சிட்டு என்ன பண்ணுன்னு தெரியாதவங்களுக்கு பல விதமாக பயன்படுத்தலாம். அதை பிஞ்சுலேருந்து பழம் வரைக்கும் பயன்படுத்தலாம்.
சூப்பர் மாமி.
அதே மாதிரி.
ஸோ நீங்கள் சொல்லிக் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் வச்சு நாங்கள் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக சமையல் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் வந்து நானும் நாங்கள் நல்லூர் Padma மாமியும் வந்து உங்களை சந்திக்கிறோம். மேம் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.